நான் ஒரு 5 விஷயம் சொல்றேன். இதுக்கெல்லாம் நீங்க கோவப்பட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வெயில் சீசன் ஆரம்பிச்சிச்சு. வீட்ல மோஸ்ட்லி வந்து ஐஸ் வாட்டர் தண்ணி ஊத்தி வைக்க மாட்டாங்க. ஏன்னா உடம்பு கெடுதலுன்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கான ஒரு வாட்டர் பாட்டில் ஊத்தி ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருப்போம். வெளியில போயிட்டு வந்து அந்த தண்ணியை குடிக்கலாம்னு ஃப்ரிட்ஜை திறக்கும் போது ஆல்ரெடி ஒருத்தவங்க குடிச்சு வச்சிருப்பாங்க. அப்போ வரும் பாருங்க ஒரு கோவம். செகண்டு, எங்கேயாவது அர்ஜென்ட்டா வெளியில போகணும்னு சொல்லிட்டு நம்மளோட பைக்கோட கீயை தேடிட்டு இருப்போம், கிடைக்காது. எங்கன்னு கேட்கும் போது இப்பதான் அப்பா எடுத்துட்டு போனாங்க, இப்பதான் அக்கா எடுத்துட்டு போனா, தம்பி எடுத்துட்டு போனான்னு சொல்லுவாங்க. அப்போ வரும் பாருங்க ஒரு கோவம். நம்பர் 3, எங்கேயாவது வெளியில மீட்டிங்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ட்ரெஸ் அயன் பண்ணி கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்து அயன் பாக்ஸ் எடுக்கும்போது கரண்ட் போயிடும். அப்போ வரும் பாருங்க கோவம். நம்பர் 4, நம்ம ஆஃபீஸ்ல காலையிலே சொல்லியிருப்போம், ஈவினிங் எனக்கு 5 மணிக்கு பெர்மிஷன் வேணும், நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். கரெக்டா 5 மணி பார்த்து நம்ம தான் அந்த ப்ராஜெக்டை முடிச்சு தர மாதிரி ஒரு வேலை வந்து நிற்கும். அப்போ வரும் பாருங்க ஒரு கோவம். நம்பர் 5, எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஒரு 5-10 நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காந்து மொபைலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மொபைல் எடுக்கும் போது அந்த மொபைலில் சார்ஜே இல்லாமல் 5% 10% இருக்கும் பாருங்க. அப்போ வரும் கோவம் வரும் பாருங்க. இந்த இடத்துலலாம் நான் சொன்ன இந்த 5 விஷயத்துக்கும் கோவப்படாம யாராவது இருந்திருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. பை.